சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஜோதிடரை தேடி இனிமே நீங்க அலைய வேண்டாம். Astroved.com அஸ்ட்ராலஜினாலே Astroved தாங்க.
கலாட்டாவின் maha shivatri ஈசனுடன் ஓர் இரவு ஈசா யோகா மையத்திலிருந்து powered by Sunland sunflower oil. பிசுபிசுப்பு இல்லாத Sunland refine sunflower oil. Associate sponsor Astroved, India's number 1 astrology and remedy solution portal.
இது பிராண பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரதிஷ்டையில தான் அந்த தியானலிங்கம் வந்து உருவாக்கியிருக்காங்க. இது 7 சக்கரங்களும் முழுமையாக சக்தி ஊட்டப்பட்ட லிங்கம். இது உலகத்தில் இந்த மாதிரியான லிங்கம் வேறு எங்கேயுமே இல்லை. ஆரத்தி வந்து மகா சிவராத்திரிக்கு மட்டும் காமிக்கிறாங்க. மற்ற நாளில் வெறும் இசை அர்ப்பணிப்பு தான் நடக்கும். வேற மற்றபடி வேற எந்த விதமான பூஜையுமே கிடையாது. நீங்கள் உங்கள் உள்ளங்கையை மேல்முகமாக வச்சு நீங்கள் சாதாரணமாக நம்ம கால் மடித்து உட்காந்தீங்க அப்படின்னா எந்த விதமான முயற்சியும் இல்லாமல் எளிமையாக தியானம் உங்களுக்குள்ளேயே நடக்கும். அதனால தான் தியானலிங்கம். நம்ம வெளிநாட்டிலேருந்து ஒரு பெண்மணி வந்தாங்க, ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தூங்க முடியாது, வெண்டிலேட்டர் வச்சு தான் தூங்க முடியும். அவங்க ஒரு தடவை இங்கே வரும்போது வந்து இங்கே கொஞ்சம் மின்சார பிரச்சனைகள், அது ஆரம்ப காலத்தில் இங்கே மின்சார பிரச்சனை இருந்தால் வெண்டிலேட்டர்லாம் கொஞ்சம் சிரமன்றனால அவங்கள வந்து தியானலிங்கத்தில் வந்து தூங்க சொல்லியிருக்காங்க. தியானலிங்கத்தில் அன்றைக்கி நைட் ரொம்ப நல்லா வெண்டிலேட்டர் எந்த சப்போர்ட் இல்லாமல் தூங்கி அவங்களுக்கு அந்த பிரச்சனையே சால்வ் ஆகிடுச்சு. ஒரு 9 மதங்களுடைய சின்னங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. சத்குரு ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, நீங்கள் யாராக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்துவராக இருக்கலாம், முஸ்லீமாக யாராக வேணாலும் இருக்கலாம். இந்த இடத்துல வரும்போது உங்களோட அடையாளங்களை விட்டுட்டு ஒரு மனிதனாக ஒரு உயிராக தியானலிங்கத்துக்குள்ள வாங்க. அது ரசலிங்கங்கள் வந்து பதப்படுத்தப்பட்ட ரசலிங்கங்கள் தண்ணிக்குள்ளே மூழ்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே அந்த தண்ணியில் வந்து குளிக்கும்போது சத்குரு சொல்லுவாங்க, எப்பயுமே வந்து பலவிதமான லிங்கங்கள் வந்து மனிதனோட நல்வாழ்க்காக உருவாக்க முடியும். ஆனால் நானே நினைச்சாலும் இன்னொரு தியானலிங்கத்தை உருவாக்க முடியாது. ஆதியோகி திருவுருவம்க்கு கீழே வந்து யோகேஸ்வர லிங்கத்தை தான் பிரதிஷ்டை செஞ்சாங்க. சத்குரு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வாழ்க்கையோட இன்னொரு ஒரு நோக்கம் என்னன்னா, இந்தியா முழுக்க இது போன்ற ஆதியோகி சிலைகளை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்னு.
ஈசாவினுடைய maha shivatri கொண்டாட்டங்கள்ல இணைஞ்சிருக்கோம். ஈசா அப்படின்னாலே வந்து தியானலிங்கம் அப்படின்றது தான் பெரும்பாலும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் தியானலிங்கம் அப்படின்னாலும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கட்டமைப்பு என்ன அப்படின்றத பற்றி தான் இன்னும் தெளிவாக இந்த சமயத்தில் பேசலான்னு ஒரு திண்ணம். அந்த விதத்தில் நம்ம கூட கார்த்திக் சங்கர் இணைஞ்சிருக்காரு, ஈசா யோகாவினுடைய ஒரு தன்னார்வலர். அவர்கிட்ட கேட்டு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, ரொம்ப சந்தோஷம் இந்த இடத்துல உங்களை பார்க்கறதுல. குறிப்பாக நம்ம சொன்ன மாதிரி தியானலிங்கம், ஈசானாலே தியானலிங்கம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய அறிவியல் பற்றி சொல்லுங்க. முதல்ல இதனுடைய ஈசாவினுடைய வளர்ச்சி பற்றி சொல்லுங்க. எப்போ ஆரம்பமானது அந்த விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்.
1990களில் வந்து சத்குரு ஈஷா ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை லாப நோக்கமற்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கி அதன் மூலமாக யோகா கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அதே சமயத்திலேயே இங்கே வந்து ஆசிரமம் அமைச்சு தியானலிங்கத்துக்கான பணிகள் எல்லாம் 1995 சமயங்களில் தொடங்குச்சு. 1999 தியானலிங்கம் முழுமையாக பிரதிஷ்டை செய்து உலகுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க இதனோட கட்டுமானம் விஞ்ஞானம் அப்படின்னா அது ரொம்ப பெரிய டாபிக். பட் இருந்தாலும் சத்குரு சொன்னது என்னன்றதை நான் ரொம்ப சுருக்கமாக சொல்ல முயற்சி பண்ணுறேன்.
ஓகே.
இப்போ இந்த முதல்ல வந்து தியானலிங்கத்தோட விஞ்ஞானம் அப்படின்றது என்னென்னா, இது யோக முறைப்படி அமைக்கப்பட்டது. இது பிராண பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரதிஷ்டையில தான் அந்த தியானலிங்கம் வந்து உருவாக்கியிருக்காங்க. இது 7 சக்கரங்களும் முழுமையாக சக்தி ஊட்டப்பட்ட லிங்கம். இது உலகத்தில் இந்த மாதிரியான லிங்கம் வேறு எங்கேயுமே இல்லை. இப்போ வந்து ஏதோ ஒரு நன்மைக்காக ஒரு சில சக்கரங்களை மட்டும்தான் பிரதிஷ்டை செய்கிறது வந்து வழக்கமாக இருக்குது. இது 7 சக்கரங்களுமே யோக முறைப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம். அதனால் இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தியானலிங்கத்துக்கு வந்து நம்ம அவருக்கு எந்த பூஜையும் தேவையில்லை.
ஓ, உள்ள இருக்கிற லிங்கத்துக்கு எந்த பூஜையும்
ஸோ எந்த பூஜையுமே கிடையாது. ஒரு நாத அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சும்மா ஒரு இசை அர்ப்பணம் மட்டும் நம்ம வந்து செய்வோம்.
அது எப்போல்லாம் நடக்கும்?
அது வந்து பார்த்திங்கன்னா 11:50க்கு நடக்கும் தினசரி காலையில்.
தினசரி காலையில்.
அதே போல் மாலையில் ஒரு டைமில் நடக்கும், ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் இசை அர்ப்பணிப்பு.
சரி. வெறும் அந்த ஆரத்தி காமிக்கிறது.
ஆரத்தி வந்து maha shivaratri க்கு மட்டும் காமிக்கிறாங்க.
ஓகே.
மற்ற நாளில் வெறும் இசை அர்ப்பணிப்பு தான் நடக்கும். வேறு மற்றபடி வேறு எந்த விதமான பூஜையுமே கிடையாது.
சரி.
இதில் அமாவாசை பௌர்ணமிகளில் வந்து மக்கள் வந்து அவங்க கையால் நீரோ பாலோ அர்ப்பணிக்கலாம். ஸோ இது அந்த மாதிரி உருவாக்கியிருக்காங்க.
அவங்களே பொதுமக்கள் கையால் அர்ப்பணிக்கலாம்.
ஆமாம், இப்போ அவங்களே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே தொட்டு இந்த லிங்கத்துக்கு வந்து ஊற்றலாம்.
அர்ப்பணிக்கலாம் மீன்ஸ் ஓ,
இப்போ நம்ம பொதுவாக வந்து நம்மளோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்ப்ப கிரகத்துக்குள்ளே வந்து விட மாட்டாங்களா, அதை தாண்டி அலோவ் பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஆமாம்.
அப்படிலாம் இல்லை. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த ஜாதி எந்த மதம் எதுவும் கேட்க மாட்டாங்க.
ஒரு விவிஐபியாக தான் இருக்கணும் அப்படியெல்லாம் இல்லை.
எந்த விதமான இதுவுமே இல்லை.
சரி.
ஸோ நீங்கள் யாராக இருந்தாலும் வந்து அலௌட் தான்.
ஓகே.
எல்லாரும் வந்து
ஸோ அவங்க கையாலேயே வந்து தண்ணியாக இருந்தாலும் பாலாக இருந்தாலும்.
ஆமாம் பாலாக இருந்தால் அர்ப்பணிக்கலாம். அவங்க கையால் லிங்கத்தை தொட்டே அர்ப்பணிக்க முடியும்.
ஓ, சரி.
கர்ப்பகிரகத்துக்குள்ளேயே வந்து இங்கே இருக்கிற வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. 15 நிமிஷம் அங்கே உட்காந்து தியானம் பண்ணலாம். எவ்வளோ நேரம் இருக்க முடியுமோ தியானம் பண்ணலாம்.
ஓகே.
குறைஞ்சது ஒரு 15 நிமிஷமாக தியானம் பண்ணீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். இது இந்த சக்தி ஊட்டப்பட்ட 7 சக்கரங்களும் சக்தி ஊட்டப்பட்ட லிங்கம் அப்படிங்கிறதுனால இதனோட ஒரு சிறப்பு என்னன்னா, தியான லிங்கம்னு ஏன் பேர் வச்சுருக்காங்கன்னா, நீங்கள் உள்ளே போய் நீங்கள் உங்கள் உள்ளங்கையை மேல்முகமாக வச்சு நீங்கள் சாதாரணமாக நம்ம கால் மடித்து உட்காந்தீங்க அப்படின்னா எந்த விதமான முயற்சியும் இல்லாமல் எளிமையாக தியானம் உங்களுக்குள்ளேயே நடக்கும். அதனால தான் அது தியானலிங்கம் அப்படின்னு சொல்லி.
நம்மளா கண்ணை மூடி ஒரு நிலைப்படுத்தி அந்த நெற்றி கண்ணில் வச்சு அப்படியெல்லாம் இல்லை அது பண்ணலாமா வேண்டாமா?
அது ஒரு முயற்சி தானே, அது தேவையில்லை, தேவையில்லை.
தேவையில்லைன்றதா?
நம்ம வந்து எளிமையாக நீங்கள் சும்மா கையை மேல்முகமாக வச்சு கால் மடித்து உட்காந்தீங்க அப்படின்னா தியானம்ன்றது எளிமையாகவே உங்களுக்குள்ளே நடக்கும்.
ஓகே. ஓ.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உட்காருவாங்க, அவங்க சும்மா கணக்கு 2 நிமிஷம் உட்காந்துருக்குன்னு நினைப்பாங்க, பார்த்தா 2 மணி நேரம் போயிருக்கும்.
ம். ஓ.
இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் கூப்பிட்டு வந்து கூட அந்த மாதிரி நிறையா தடவை நடந்திருக்கு.
ஆ ஆ.
நான் முடிச்சுட்டு வெளியே வந்து நிற்பேன், வருவான் வருவான்னு பார்ப்பேன், வரவே மாட்டேன். 2 மணி நேரம் வரைக்கும் உள்ளே உட்காந்து என் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி அந்த மாதிரி நிறைய பேருக்கு ஒரு ஆழமான தியான அனுபவம் வேணும்னா நீங்கள் கட்டாயமாக இங்கே வரணும்.
ஓ. ஓ.
அதை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு இங்கே இருக்குது.
இப்போ நீங்க இந்த பிரதிஷ்டை பத்தி சொல்லும்போது அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் அதுவும் சொல்லுங்களேன். இப்போ எதனால அந்த நீங்க எல்லா சக்கரமும் ஆக்டிவேட் ஆகுது அப்படிங்கும்போது அங்க ஒரு வைப்ரேஷன் இருக்கு அப்படின்றதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கு? அறிவியல் பூர்வமாவோ?
இல்லை, அது நமக்கு வந்து அனுபவபூர்வமாக தெரியாது.
சரி.
சத்குரு சொன்னதை வச்சு சொல்கிறதுனால நம்ம அதனோட அறிவியல் பற்றி ரொம்ப ஆழமாக பேச முடியாது.
ஓகே.
சத்குரு இதை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. எதனால் வந்து இது ரொம்ப சிரமம், எதனால் இது ரொம்ப தேவை அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பேசியிருக்காங்க. ஆனால் ஒன்று என்ன நம்மளால் சொல்ல முடியும் அப்படின்னா, இங்கே இருக்க சக்தி வந்து ரொம்ப சூட்சமான நிலையில் இருக்கும். அது நம்ம வந்து உணர முடியும். நான் இப்போ சொன்ன மாதிரி நீங்கள் சும்மா மேல்முகமாக கை வச்சு உட்காந்தாலே எளிமையாக உங்களுக்குள்ள தியானம் நடக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ உடலில் ரொம்ப நாளாக வந்து ஏதோ ஒரு நோய் இருக்கும், கொஞ்ச நேரம் உட்காந்தாலே அவங்களுக்குள்ள ஒரு விடுதலை இருக்கும். மன ரீதியான சில பிரச்சனைகள் இருக்கும், கொஞ்ச நேரம் உட்காந்தாலே அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். இது எல்லாமே அனுபவ ரீதியாக மக்கள் வந்து உணர்ந்தது. ஸோ அதை நம்ம வந்து கட்டாயமாக வந்து பார்க்க முடியுது, சொல்ல முடியுது. சத்குரு கூட ஒரு தடவை சொன்னாங்க, வெளிநாட்டிலேருந்து ஒரு பெண்மணி வந்தாங்க, அவங்களுக்கு வந்து ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தூங்க முடியாது, தூங்கினா மூச்சு திணறல், வென்டிலேட்டர் வச்சு தான் தூங்க முடியும், வச்சு தான் நீங்கள் தூங்குனாங்கன்னா அவங்க மூச்சு விட முடியாது.
வென்டிலேட்டர் வச்சாதான் தூங்க முடியும். ஓகே.
ஐ மீன் படுத்தாங்கன்னா ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்கிறோம்.
புரியுது, புரியுது. அது அடைப்பு ஏற்படும்.
ஆமாம், அவங்க ஒரு தடவை இங்கே வரும்போது வந்து இங்கே கொஞ்சம் மின்சார பிரச்சனைகள், அந்த ஆரம்ப காலத்தில் இங்கே இப்போ மின்சார பிரச்சனை இருந்தால் வென்டிலேட்டர்லாம் கொஞ்சம் சிரமன்றனால அவங்கள வந்து தியானலிங்கத்தில் வந்து தூங்க சொல்லியிருக்காங்க.
ஓகே, ஓகே.
தியானலிங்கத்தில் அன்றைக்கி நைட் ரொம்ப நல்லா வென்டிலேட்டர் எந்த சப்போர்ட் இல்லாமல் தூங்கி அவங்களுக்கு அந்த பிரச்சனையே சால்வ் ஆகிடுச்சுன்னு சத்குரு இப்போ சமீபத்தில் கூட பேசியிருந்தாங்க.
ஓகே.
இன்னும் நிறைய இருக்குது, நான் ஒரு உதாரணத்துக்கு நான் அதை சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம அனுபவபூர்வமே உணர முடியும்.
ஓ! அந்த மாதிரியான விஷயங்கள.
ஆமாம், அறிவியல் பூர்வமான இதுக்கு ஒரு விளக்கம் வேணும்னா சத்குரு தான் சொல்லணும்.
ஸோ இப்போ நம்ம சொல்லும்போது இந்த கட்டமைப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதோடைய ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வட்ட வடிவில் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுக்கான காரணம் அப்படின்றது உண்டு. அதை பற்றி சத்குரு சொல்லியிருக்காரா? அதோடைய சிறப்பு பற்றி சொல்லுங்க.
இங்கே எது பார்த்தீங்கன்னா ஒரு அரைக்கோள வடிவமாக இருக்கும், ஹெமிஸ்பியர் மாதிரி இது ஒரு ஷேப் இருக்கும். ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் உள்ளே போய் நீங்கள் ஒரு ஒரு ஆளும் தியானம் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு குடில் மாதிரி இருக்கும். நீங்கள் உள்ளே உட்காந்து அந்த யாரோட தொந்தரவும் இல்லாமல் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த ஆதி காலத்தில் வந்து ஞானிகள் யோகிகள்லாம் குகையில் உட்காந்து தியானம் பண்ணுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு அனுபவம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் சுற்றி வந்து இருக்கிறதுனால.
அதுக்கேற்ற மாதிரி.
இதனோட கூரை, இந்த மேற்கூரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிமெண்ட் எதுவுமே பயன்படுத்தலை, செங்கலால் அடுக்கி செய்யப்பட்ட கூரை கிடையாது, எதுவுமே கிடையாது.
சிமெண்ட் கிடையாது எதுவுமே.
ரொம்ப அளவெடுத்த செங்கலால் அடுக்கி அடுக்கி வைக்கப்பட்ட கூரை. இது சத்குரு என்ன சொல்லுவாங்கன்னா, அத்தனை செங்கல்களும் ஒரே சமயத்தில் வந்து கீழே விழுகிறதுக்காக முயற்சி பண்ணுது. அப்போ எதுவுமே வந்து கீழே வராது இல்லையா?
அப்படியா?
இப்போ நீங்கள் ஒரு செங்கல், ஆமாம், ஒரு செங்கல் வந்து வழிவிடணும் அப்படின்னு நினச்சுன்னா எல்லாமே மொத்தமாக விழுந்துரும்.
ஓகே, புரியுது, புரியுது. அழுத்தம்.
ஆனால் சத்குரு என்ன சொல்லுவாங்க, செங்கல் வந்து அந்த அளவுக்கு வழிவிடணும்னு நினைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா எல்லாமே உழுகிறதுக்கு தான் அது காத்திருக்கு.
ஒரு செங்கலுக்கு முயற்சி பண்ணுது. ஸோ இப்போ ஒரு ஆமாம், இப்போ நீங்கள் ஒரு வழி இருக்குன்னா, ஒரு கதவு இருக்குன்னா, ஒரு ஆள் போக வேண்டிய இடத்துல ரெண்டு பேர் போகணும்னு முயற்சி பண்ணுறீங்க.
ஓகே. ஆனா ஒண்ணுமே விடாது.
அப்போ ரெண்டு பேராலே போக முடியாது, யாரோ ஒரு ஆள் விட்டால் தான் இன்னொரு ஆள் போக முடியும்.
யாரும் போக முடியாது. ஆமா.
ஸோ அந்த அந்த ஒரு சயின்ஸ் தான் வந்து இதுக்கு பின்னாடியும் இருக்குது.
ஓ! அப்போ வந்து ஒரு செங்கல் எடுத்தா கூட அது விழுகிற ஒரு அதுதான் அதனுடைய கட்டமைப்பு.
எல்லாமே விழுந்துரும். தன்மை கட்டமைப்பு அப்படி தான் இருக்குது. இது ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு கட்டமைப்பு. ஸோ அது வந்து சத்குரு உருவாக்கியிருக்காங்க. வெளியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வ தர்ம ஸ்தம்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9 மதங்களுடைய சின்னங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு.
ஸோ இது வந்து எல்லாருக்கும் இது வந்து மதங்களை கடந்த ஒரு விஞ்ஞானம், ஆன்மீகம் அப்படின்றதுக்காக குறிக்கப்பட்டிருக்கு. சத்குரு ரொம்ப சொல்லுவாங்க, ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, நீங்கள் யாராக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்துவராக இருக்கலாம், முஸ்லீமாக யாராக வேணாலும் இருக்கலாம். இந்த இடத்துல வரும்போது உங்களோட அடையாளங்களை விட்டுட்டு ஒரு மனிதனாக ஒரு உயிராக தியானலிங்கத்துக்குள்ளே வாங்க அப்படிங்கிறம்போது உங்களால் வந்து அந்த தியானத்தை உணர்றது ரொம்ப எளிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ இந்த தியான லிங்கத்துக்குள்ள வரணும், நான் தியானம் பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்றது என்ன
இருக்குது. நீங்கள் வரும்போதே உங்கள் மொபைலை வெளியே கொடுத்துட்டு வந்துடணும், அது ஃபஸ்ட்டு.
ஓகே. சரி.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
அந்த நிறைய பேர் வர்றது செல்ஃபி எடுக்கணும்னு நினைக்க.
ஆமாம் வருவாங்க.
ஓகே, அதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியாச்சு.
ஆமாம், அது போல் வந்து வைப்ரேட் ஆகிட்டு இருக்கும் மொபைல் எதாவது.
ஆ.
அதனால் வந்து மொபைல் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே அதுதான் ஒரே ரெக்குயர்மெண்ட் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அமைதியாக உட்காந்து நீங்கள் தியானத்தை வந்து அனுபவிக்க முடியும்.
ஆ.
ஸோ அவங்க கொஞ்சம் சில இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. நான் சொன்ன மாதிரி கால் மடித்து உட்காந்துக்கோங்க, கை வந்து மேல்முகமாக வச்சுக்கோங்க அப்படிம்பாங்க.
ஆ. ஓ. ம்.
அப்புறம் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம கோயில்களில் வந்து தமிழ்நாட்டு சார்ந்த தென்னிந்திய கோயில்கள்லேயே அது உண்டு.
ஆ.
என்ன அப்படின்னா வர்றதுக்கு முன்னாடி குளத்துல குளிச்சுட்டு வருவாங்க.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இங்கே ஒரு தீர்த்த குண்டம் உருவாக்கியிருக்கோம். பெண்களுக்கு சந்திர குண்டம்னு சொல்லுவாங்க, ஆண்களுக்கு சூரிய குண்டம்னு. அது ரசலிங்கங்கள் வந்து பதப்படுத்தப்பட்ட ரசலிங்கங்கள் தண்ணிக்குள்ளே மூழ்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே அந்த தண்ணியில் வந்து குளிக்கும்போது உங்களுக்கு வந்து உடல் ரீதியான பல நன்மைகள் இருக்குது. இன்னொன்று, இந்த தியானலிங்கத்தோட சக்தியை வந்து உள்வாங்கிக்கிறதுக்கு உங்களை வந்து உங்கள் அமைப்பு ரீதியாக அது வந்து ரொம்ப தயார், உங்கள் உடல் அமைப்பாக இருக்கும், மன அமைப்பாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே தயார்படுத்தி அனுப்பும்போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் அந்த சக்தியையும் அந்த அதிர்வையும் உள்வாங்கிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு ஏதுவாக இருக்கும்.
இப்போ நம்ம இந்த தியான லிங்கத்தில் இருக்கக்கூடிய லிங்கம் நம்ம பார்க்குறோம். உள்ள வரவங்க எல்லாமே மண்டபத்துக்கு உள்ள நுழைஞ்சு தியானத்தை செய்கிறாங்க, வெளியிருந்து வரவங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய நிறைய வாலண்டியர்ஸா இருக்கலாம், இங்கேயே இருக்கிறவங்களா இருக்கலாம், அவங்க வேற வேற இடங்கள்ல இருந்து தியானத்தை மேற்கொள்றாங்கன்னு பார்க்குறோம். அவங்க எல்லாமே இங்க இருக்கக்கூடிய லிங்கத்தை நோக்கி தான் அவங்களுடைய தியானம் இருக்குமா, இல்ல அதுக்கு அவங்க விருப்பம் அப்படின்றதா?
அவங்களோட பேர் பொதுவாக வந்து திசை வந்து நம்ம யோக முறையில் என்ன சொல்லுவாங்கன்னா, கிழக்கு நோக்கி பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் சக்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதானே தவிர அது ஒரு ரெக்கமெண்டேஷன் தான், அதுதான் முக்கியம் அப்படிங்கிறது கிடையாது.
ஓகே. இல்லைன்னா ஈசாவோட மையமா இது இருக்கிறனால இதை நோக்கி தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம்
அப்படி ஒன்றும் இல்லை. இங்கே வந்து காலையில் எல்லோரும் கோயிலுக்கு வருவாங்க. இங்கே இருக்கிற தன்னார்வ தொண்டர்கள், ஆசிரமவாசிகள் அவங்க வந்து கோயிலுக்கு வந்து தினசரி வருவாங்க. காலையிலையோ மாலையிலையோ அவங்களோட ஸ்கெடியூல் பொறுத்து, அவங்களோட வேலையை பொறுத்து அவங்க வந்து ஒரு தடவை பார்த்துட்டு போவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த உள்ளுக்குள்ளே ஆசிரமத்துக்குள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன லிங்கங்கள் வந்து வச்சுருப்பாங்க. ஒரு 11 லிங்கங்கள், ஒரு விபூதி ஃபுல்லாக விபூதி லிங்கம் மாதிரி விபூதி போட்டு வச்சுருப்பாங்க.
ம். ஓ. ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
எல்லாம் விபூதி எடுத்து வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்க முடியும்.
அது 11 லிங்கங்கள் இருக்கு.
11 லிங்கங்கள் அது வந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் இருக்குது.
ஓ.
இந்த தியானலிங்கத்தை மையமாக வச்சு அந்த 11 லிங்கங்களும் ஒரு குறிப்பிட்ட திசையில் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு விதமான ஒரு கட்டமைப்பு வந்து உருவாக்கியிருக்காங்க.
ஆ. ஓ, இதை மையப்படுத்தி அது சுத்தியும் வேற வேற திசைகளை காமிக்கிறேன்.
திசையிலையும் வேறு ஆங்கிள்லையும் வந்து வச்சுருக்காங்க.
ஓ.
ஸோ அப்படிங்கிறபோது நம்மளால் வந்து இன்னும் அந்த சக்தியோட அதிர்வை வந்து உள்வாங்கிக்க முடியும் அப்படின்றதுக்காக.
ஓகே.
இப்போ நம்ம இங்கே தான் இருக்கிறோம், நம்ம வேற ஒரு இடத்துல இங்கே தியானலிங்கம் இல்லை அப்படின்னு கிடையாது, அங்கே ஒரு லிங்கம் இருக்காங்க, வச்சுருக்காங்க. ஸோ வந்து நம்ம எங்கே போனாலும் அந்த உணர்வோடு நம்ம நடக்கணும் இருக்கணும் அப்படின்றதுக்காக சத்குரு பல விதமான கருவி உருவாக்கியிருக்காங்க. அது
நீங்க சொன்ன மாதிரி 11 லிங்கங்கள் அங்கங்க இருக்குன்னா இதனுடைய சக்தி அதை ரிசீவ் பண்ணி ஸ்பிளிட் பண்ணும் அப்படியா, இல்ல அது தன்னை போல?
இல்லை, அதை பற்றி எனக்கு முழுமையாக வந்து சொல்ல தெரியல.
ஓகே, சரி.
பட் கட்டாயமாக வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் இங்கே தியானலிங்கத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கீங்களோ, நீங்கள் வெளியே போயிட்டு வந்து ஓகே அப்படின்னு இருக்க தேவையில்லை. அங்கேயும் ஒரு லிங்கம் இருக்காங்க. நம்ம எப்படி வந்து இங்கே தியானலிங்கத்துக்கிட்ட நடந்துக்கிறோமோ அதே போல் அங்கேயும் நடந்துக்கிட்டோம். ஒரு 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 க்ஷணமும் அப்படி இருக்க முடிந்தால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லாட்டினா அது ஒரு ரிமைண்டர் நமக்கு.
ஓகே.
நம்ம பார்க்கும்போது நம்ம பக்தியாக நம்ம என்ன சரிப்படுத்திக்கிறோமோ அதை சரிப்படுத்தி போய்க்கணும்.
இப்போ ஈசா யோகா அப்படிங்கும்போது இந்த தியான லிங்கம், இப்போ நம்ம சத்குரு சொல்லும்போது அமெரிக்காலையும் ஒரு கட்டமைப்பு அப்படின்னு அது உருவாகி இப்போ இருக்கு இல்லையா?
ஆமாம், அங்கே தியானலிங்கம் இல்லை. சத்குரு சொல்லுவாங்க எப்பயுமே வந்து பலவிதமான லிங்கங்கள் வந்து மனிதனோட நல்வாழ்க்காக உருவாக்க முடியும், ஆனால் நானே நினைச்சாலும் இன்னொரு தியானலிங்கத்தை உருவாக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ,
ஏன்னா இது அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது.
ஓகே.
இது வந்து ஒரு ஒரு மனிதனும் முக்கியமாக தமிழ்நாட்டில் இருக்க ஒரு ஒருத்தவங்களும் இங்கே வந்து அது உணர்ந்தே ஆகணும்.
இது ஒவ்வொன்றுமே சத்குரு பார்த்து பார்த்து வடிவமைச்சது.
ஆமாம், அந்த நம்ம அந்த தியானலிங்கா கல் இருக்குது இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னையில் வந்து அதுதான் ரெடி ஆச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் இங்கே கொண்டு வந்ததுலேருந்து இங்கே கீழே இருக்கிற ஆவுடை எப்படி இருக்கணும், ஸோ ஒரு ஒரு இடத்துக்கும் சத்குருவே போய் அந்த கல்லை தேர்ந்தெடுக்கிறதுலேருந்து அது எப்படி உருவாகணுங்கிறதுலேருந்து ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து சத்குரு உருவாக்குனாங்க. ஆமாம், இது முழுமையாக சத்குருவோட கனவு அப்படின்னே சொல்லலாம்.
இப்போ உள்ள இருக்கக்கூடிய லிங்கத்தினுடைய உயரம், அதனுடைய அமைப்பு, அதை பத்தி.
எனக்கு அது சத்குரு உருவாக்குனது தான். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகம விதிப்படி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள். பட் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும்னா அந்த தியானலிங்க கான்சக்ரேஷன் டைமில் இருந்தவங்க கேட்டோம்னா, அந்த பிரதிஷ்டை நேரத்தில் இருந்தவங்க கேட்டால் இன்னும் தெளிவாக சொல்ல முடியும்.
கடைசியா பிரதிஷ்டை செய்யப்பட்டது ஆதியோகி இல்லையா? இங்கே நம்ம ஈசால அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய சிறப்பு பத்தி சொல்லுங்க. ஏன்னா அதுவும் பார்க்கும்போது ஒரு பெரிய பிரமிப்பா இருக்கு, ஒரு பிரம்மாண்டமா இருக்கு, எப்படி பண்ண முடியும் அப்படின்னு. அதை பத்தி எல்லாம் சொல்லுங்க.
ஆதியோகி திருவுருவம்க்கு கீழே வந்து யோகேஸ்வர லிங்கத்தை தான் பிரதிஷ்டை செஞ்சாங்க.
ஓகே. ஆ ஆ
ஸோ ஆதியோகி திருவுருவம் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா ஒரு இன்ஸ்பிரேஷனுக்காக நான் உருவாக்குனேன்.
சரி.
இப்போ ஆதியோகி திருவுருவம் நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, அது வந்து ஆகம விதிக்கு உட்பட்டது இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆ
அதுக்கு சத்குரு கூட சொல்லியிருக்காங்க, ஆமாம் இது ஒரு இன்ஸ்பிரேஷனுக்காக உருவாக்கிறேன். ஆனால் கீழே இருக்கிற அந்த நம்ம லிங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோகேஸ்வர லிங்கம் வந்து அது எந்த விதிகளுக்கு உட்பட்டு சரியாக கட்டமைச்சிருக்காங்க.
ம் ம்
நீங்கள் அங்கே போய் கூட வந்து நிறைய பேர் நீர் அர்ப்பணமோ ஒரு வில்வம் அர்ப்பணமோ நம்மளால் செய்ய முடியும்.
ம்
ஆதியோகி முன்னாடி வந்து நமக்கு ஒரு பெரிய பெருமை, யோக விஞ்ஞானம் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல இருந்தால் உருவாச்சு அப்படின்றது எல்லாமே நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை.
ம்
அதை கூட ரொம்ப இதுவாக சொல்லுவாங்க சத்குரு வந்து யூஎஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோகான்றது வந்து அமெரிக்காலேருந்து தான் ஆரம்பிச்சது அப்படிங்கிற மாதிரி நிறைய புக்ஸ் எல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்களாம்.
ஆ
யூரோப்லேருந்து ஆரம்பிச்சு அமெரிக்காலேருந்து ஆரம்பிச்சதெல்லாம் புக்ஸ் எல்லாம் எழுத ஆரம்பிச்சு.
அப்படியா? ஆ ஓகே. ஆ
ஸோ இது இப்படியே விட்டால் சரி வராது, இப்போ எப்படி வந்து நம்மக்கிட்ட இருந்து வேப்பிலையும் மஞ்சளையெல்லாம் எடுத்துக்கிட்டாங்களோ யோகாவே எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்குரு வந்து ஆதியோகிக்கிட்ட இருந்து தான் இந்த யோக மரபே உருவாச்சு, இந்த யோக விஞ்ஞானமே உருவாச்சு அப்படின்றதுக்காக ஒரு இது வேணும் அப்படின்றதுக்காக ஆதியோகி பண்ணாங்க.
ஆ
அது போக மக்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மனிதன் வாழ்ந்தார் இந்த பூமியில், அவர் வந்து இந்த யோக கலையை ஒவ்வொருத்தவங்களுக்கும் பரப்புனாங்க அப்படிங்கிறதுக்காக இதில் முதல்ல வந்து இங்கே ஆரம்பித்தாங்க நம்ம கோயம்புத்தூரில் 112 அடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சிக்மகளூர் பெங்களூரில் வந்து 112 அடி ஆதியோகி சிலை இருக்குது. அதுக்கப்புறம் யூஎஸில் கூட இருக்குது. பட் யூஎஸில் வந்து இவ்வளோ பெருசு இல்லை, கொஞ்சம் சின்ன ஆதியோகி திருவுருவம் இருக்குது. இப்போ வந்து அசாமில் வருதுன்னு சொல்கிறாங்க, ஹைதராபாத்தில் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நியூஸ் வந்துட்டு இருக்குது. சத்குரு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வாழ்க்கையோட இன்னொரு ஒரு நோக்கம் என்னென்னா, இந்தியா முழுக்க இது போன்ற ஆதியோகி சிலைகளை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்னு.
இந்தியா முழுக்க.
இந்தியா முழுக்க டெல்லியில் கூட ஒன்று பண்ணணும்னு சமீபத்தில் அவங்க பேசியிருந்தாங்க. பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்னு.
இப்போ ஆதியோகின்னு நம்ம பேசும்போது யோகங்கள் அங்கே தான் யோகா அப்படின்றது உருவாகுது. அது இந்தியா தான், இங்கே தான் அது தாய்மண் அப்படின்றதுனால அதை அடையாளப்படுத்துறதுக்கானது தான் அப்படின்றது மட்டும்தானா, இல்லை அதை தாண்டியும் சிறப்புகள்?
இல்லை, இப்போ எப்படி சொல்ல, இந்த யோக மரபில் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க இல்லையா? இப்போ கிருஷ்ணர் வந்தார் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மரபு இருக்குது, ராமர் வந்தாருன்னா ஒரு கதை இருக்குது இல்லையா, ராமாயணம் இருக்குது, மகாபாரதம் இருக்குது கிருஷ்ணரை பற்றி. ஸோ அந்த மாதிரி சிவபுராணங்கள் இருக்குது, சிவனை பற்றி சொல்கிறது. அதுங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இமயமலை அடிவாரத்தில் வந்து சிவன் வந்து வராரு. சிவன் நம்ம எப்படி சுயம்புன்னு சொல்லுவோம். இப்போ வந்து கிருஷ்ணர் எப்படி பிறந்தார், அவங்க அம்மா யார் அப்பா யார் நமக்கு எல்லாமே தெரியும். ராமர் எப்படி பிறந்தார், அவங்க அம்மா யார் அப்பா யார் எப்படி அவங்க வாழ்க்கை முழுக்க தெரியும். பட் சிவனுக்குன்னு ஒரு பிறப்பு அப்படின்றது ஒன்றும் இல்லை. அவங்க அம்மா அப்பா அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ஒரு குறிப்புமே இல்லை.
அதையும் அவர் தான், அந்தமும் அவர் தான்.
அந்த மாதிரி சுயம்புவாவே அவர் வந்து உருவானாருன்றது தான் நம்மளோட மரபு நமக்கு சொல்லப்பட்டிருக்க இது. அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இமயமலை அடிவாரங்களில் வந்து முதல் முதல்ல எல்லார் கண்ணுக்கும் வந்து தென்படுறாரு. அதுக்கப்புறம் அவரை நோக்கி பல மனிதர்கள் இழுக்கப்படுறாங்க. அவர் தனக்கு தெரிஞ்ச அந்த உயிர் விஞ்ஞானத்தை சப்தர்ஷிகளுக்கு வந்து பரிமாறுறாரு. அது வந்து இந்த காந்தி சரோவர்னு பார்த்தீங்க அப்படின்னா கைலாஷ் பக்கத்தில் வந்து இருக்குது. காந்தி சரோவர், மானசரோவர்னு 2 ஏரிகள் இருக்குது. அதில் அந்த காந்தி சரோவர் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் முதல் முதலாக யோக கலையை வந்து சப்தர்ஷிகளுக்கு பரிமாறினாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவர்கிட்ட இருந்து அந்த யோக மரபுங்கிறது தொடங்குது. அதை குறிக்கிற விதமாக அது பார்த்தீங்க அப்படின்னா சத்குரு என்ன சொல்லுவாங்க, 15,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆதியோகி வந்ததாக சொல்கிறாங்க. ஸோ 15,000 வருடங்களாக வந்து ஒரு மரபு ஒரு கலை வந்து இன்னும் உயிரோடு இருக்குது அப்படின்னாலே அதனோட பவர் என்னன்றதை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம், அதனோட பெனிஃபிட் என்னன்றதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம்.
இப்போ நம்ம இதெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது யூஎஸ்லேயும் வந்து இந்த அமைப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பேசுகிறோம். அப்போ இங்கே இதுக்கும் அதுக்கும் ஒரு ஒப்பீடு அப்படின்னு பார்க்கும்போது என்னெல்லாம் உண்டு, அங்கே என்ன இல்லை அப்படின்ற மாதிரி.
பொதுவாக வந்து நம்ம யோகா கிளாஸ் வந்து எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி தான் சொல்லித்தரோம்.
அது கிளாஸஸ் ஓகே.
என்ன கிளாஸ் இருக்கோ இங்கே இருக்க உலகம் முழுக்க வந்து நம்ம எல்லா இடத்துல எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கங்கெல்லாம் நம்ம யோகா ப்ரோக்ராம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. பட் வந்து சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் மாதிரியான இடங்கள்ல வாலண்டியர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு. இதுக்கு என்ன பராமரிப்புன்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம வந்து கோயில் உருவாக்குறது ஒன்று, அது வந்து உண்மையிலே ஒரு டிவோட்டி இருந்தால் தான் அது வந்து எந்த மாதிரி சத்குரு நினைக்கிறாங்களோ மற்றவங்களுக்கு அப்படி போய் சேரும். அதுக்கு சில காலங்கள் வந்து பிடிக்கும். ஒரு ஒரு ஆளாக வந்து ஒரு யோகத்தை உணர்ந்து இது ரொம்ப மக்களுக்கு தேவைன்னு வந்து உறுதியாக நிற்கிற மனிதர்கள் இருக்கும்போது அந்த இடத்துல அடுத்தடுத்த விஷயங்களை அவங்க வந்து உருவாக்கிட்டு போகிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா யூஎஸில் வந்து ஆதியோகி திருவுருவம் உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தேவி பிரதிஷ்டை வந்து பண்ணுறதுக்கான முயற்சிகள் அங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அப்புறம் இப்போ நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவோட பல்வேறு பகுதிகளில் ஆதியோகி திருவுருவம் கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே வந்து சத்குரு வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இங்கே வந்து மற்ற இடங்களுக்கும் இங்கேயும் வித்தியாசம் அப்படின்னா ஒரு வித்தியாசம் ரொம்ப நம்ம இதுவாக சொல்லணும்னா தியானலிங்கம்.
தியானலிங்கம் யூஎஸ்ல கூட கிடையாது.
தியானலிங்கம் எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே உலகத்துல யாராவது சத்குரு சொல்லியிருக்காங்களே, என்னால் நினச்சா கூட தியானலிங்கத்தை திருப்பி உருவாக்க முடியாது அப்படின்னு. அது ஒன்று. அப்புறம் தேவி வந்து மூலஸ்தானம் இங்கே தான் இருக்காங்க. ஸோ இதை விட கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு, அதுக்கப்புறம் வந்து நேபாள், இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து லிங்கபைரவி தேவியோட கோயில்கள் அங்கே இருக்குது. ஆனால் மூலஸ்தானம்ன்றது இங்கே தான் இருக்குது. ஸோ இது ரெண்டையுமே நம்ம வந்து சிறப்பாக சொல்ல முடியும். நம்ம இங்கே
இந்த நம்ம ஆதியோகி நம்ம பேசிட்டு இருந்த மாதிரி அங்க வந்து லைட்னிங் ஷோ அதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? அது வந்து தினசரி உண்டா இல்ல சிறப்பு தினங்களுக்கு மட்டும்தான் அப்படி?
தினசரி இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா 7:20 போல் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அது லைட்டிங் ஷோன்னு கிடையாது, அது பேர் வந்து திவ்ய தரிசனம்.
ஓகே, நான் எனக்கு தெரியல அதனால.
அது வந்து என்ன அப்படின்னா அவரோட வாழ்க்கை வரலாறு ப்ளஸ் வந்து சப்தரிஷிகளோட வரலாறு, அவங்க எப்படி வந்து இந்த யோகா பாரம்பரியம் உருவானது அப்படின்ற அந்த ஒரு கதை மக்களுக்கு வந்து பிரம்மாண்டமாக தெரியணும் அப்படின்றதுக்காக அது ஆதியோகி திருவுருவத்திலே வருது. ஆதியோகி வந்து பல்வேறு உருவங்கள் எடுப்பாங்க. அதில் வந்து எப்படி அவர் யோகியாக இருந்தார், எப்படி குருவாக உட்கார்ந்தாரு, ஆமாம், அந்த அந்த டிராவல் எல்லாமே இருக்கும்.
ஓ, அதோடைய அந்த பின்னணி எல்லாமே.
அர்த்தநாரீஸ்வரராக எப்படி இருந்தார், நீங்கள் கூட பார்த்தல ஒரு பகுதியில் வந்து சிவன் இருப்பார், இன்னொரு பகுதியில் பார்வதி இருக்கிற மாதிரி கூட அந்த ஷோவில் அந்த திவ்ய தரிசனத்தில் வந்து இருக்கும். ஸோ அதை கூட நீங்கள் வந்து பார்க்கலாம்.
அது தினசரியுமே உண்டா?
தினசரியே இருக்குது.
அது போக ஆதியோகிக்குன்னு ஏதாவது பூஜை அப்படின்ற வழிபாடு அப்படின்றது உண்டா?
ஆதியோகிக்குன்னு தனிப்பட்ட வழிபாடுன்னு ஒன்றும் இல்லை. ஆதியோகிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்தரிஷிகள் இருக்காங்க. அப்புறமேட்டு வந்து கீழே வந்து நம்ம யோகேஸ்வர லிங்கா வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் வந்து அர்ப்பணிக்க முடியும், எல்லாம் செய்ய முடியும். இங்கே இருக்கிற மலைவாழ் கிராம மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அமாவாசைக்கும் அவங்க வந்து அங்கே பூஜை பண்ணுவாங்க. இது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா பொதுவாக வந்து கிராம மக்கள், மலைவாழ் மக்கள் அப்படின்னா அந்த கோயிலுக்குள்ளே வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து அனுமதிக்கிற இது இன்னும் வரலை, அந்த மனசு எல்லா இடத்துலையும். பட் இங்கே அப்படி கிடையாது. அவங்க வந்து தன்னோட குலதெய்வமாக வந்து பார்க்குறாங்க. ஆதியோகியையும் தியானலிங்கத்தையும் தேவியையும் அவங்க பார்க்குறாங்க. அவங்க வந்து அவங்க கையால் பூஜை பண்ணி அவங்க கையால் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தட்டெல்லாம் தூக்கிட்டு வருவாங்க. சீர்வரிசையை கொண்டு வந்து அவங்களோட மத்தெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து, ஆமாம், கிராமம் பழங்குடி கிராம மக்கள் எல்லாம் வந்து அவங்க கையால் ஆரத்தி காட்டி அவங்க வழிபடுவாங்க ஒரு ஒரு அமாவாசைக்கும்.
சுத்தி இருக்கிற பழங்குடிகள்லாம். ஓ, அமாவாசை அமாவாசை.
அது பார்க்குறதுக்கே ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். அது ஒரு சிறப்பாக நம்ம வந்து சொல்ல முடியும்.
இப்போ இதெல்லாம் கடந்து கூட நம்ம வந்து சத்குரு அவரை பத்தி பேசும்போது அவருடைய பிறவியினுடைய நோக்கமே வந்து இந்த தியானலிங்கத்தை பிரதிஷ்டை பண்றது தான். இதுவே அவருடைய நிறைவு பிறவி அப்படின்லாம் பேசுறாங்க. இப்போ அவருடைய கனவு அப்படின்றது எல்லாமே நடந்துருச்சா, இல்லை இன்னுமே நிறைய உருவாக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு?
தியானலிங்கம் உருவாக்குன்றது அவருடைய கனவு இல்லை, அது வந்து அவரோட குருவோட கனவு தான்.
அத தொடர்ச்சி.
ஆமாம், சத்குருடைய கனவு அப்படிங்கிறது வந்து என்னென்னா, ஒரு ஒரு மனிதனுக்கும் ஒரு சொட்டு ஆன்மீகமாவது பரிமாறணும் அப்படிங்கிறது தான் சத்குருவோட கனவு. அதுக்காக தான் இப்போ கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ஓஎம்னு சொல்லுவாங்க, மிராக்கிள் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பல்வேறு யோகா ப்ரோக்ராம்ஸ் நடத்துகிறாங்க, பல்வேறு சக்தி உருவங்களை வந்து பிரதிஷ்டை செய்கிறாங்க உலகம் முழுக்க. ஸோ ஏதோ ஒரு வகையிலையாவது வந்து மனிதனோட நல்வாழ்வுக்கு வந்து அது உதவியாக இருக்கணும், மனிதன் ஒரு சொட்டாத ஆன்மீகத்தை உணரணும் அப்படின்றது தான் வந்து சத்குருவோட ஆசை, அது அவரோட கனவு. அது முழுமையாக நிறைவேறிச்சானா இல்லை, பட் அதை நோக்கி நம்ம ரொம்ப வேகமாக வந்து பயணப்பட்டிருக்கோம். இப்போ இந்த மிராக்கிள் ஆஃப் மைண்டுன்ற அந்த ஆப் சொல்கிறோம் இல்லையா, ஒரு 7 நிமிஷம் வந்து உங்களுக்காக உங்கள் நல்வாழ்வுக்காக நீங்கள் தியானம் பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா உலக மக்கள் தொகையில் ஒரு பாதியவாது வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு தியானம் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம், நம்மளோட ஒரு கனவு. அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம்.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி. இப்போ நிறைய பேர் சொல்லும்போது இங்க வர்றோம் நாங்க, ஒரு சக்தி இருக்கு, ஒரு மேஜிக் நடக்குது எங்களுக்குள்ள, இங்க ஒரு அதிர்வு இருக்கு அப்படின்னு பல விதங்கள்ல அது சொல்றாங்க. சில பேர் அது சொல்லும்போது ஒருவேளை ஒரு அமானுஷ்யம் அப்படின்னுலாம் கூட அதை போர்ட்ரேட் பண்றாங்க. உண்மையாவே அந்த பவர் அப்படின்றது எதனால அது உருவாகுது?
எதனால உருவாகுதுன்னு எனக்கு தெரியல. நான் வந்து ஒன்றும் பவருக்கு
இல்லை, நீங்க அதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அந்த இன்னர் பீஸ் ஆகட்டும், இல்லை ஒரு வைப்ரேஷன் நாங்க ஃபீல் பண்றோம் அப்படின்னு சொல்றத சொல்றேன்.
இல்லை. இது இப்போ ரொம்ப வந்து ஒரு கிளீஷே ஆகிடுச்சு இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம், வைப்ரேஷன், பவர் அப்படிங்கிறதெல்லாம். பட் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி வாழ்க்கையை பார்க்குறீங்க, நீங்கள் எப்படி வாழ்க்கையை உணர்றீங்க, அந்த அடிப்படையே இங்கே மாறிடுவாங்க வந்தீங்கன்னா.
ஆனா ஒரு சக்தி உண்டு இந்த இடத்துக்கு.
கட்டாயமாக உண்டு, கட்டாயமாக உண்டு, சக்தி கட்டாயமாக உண்டு. பட் சில பேர் சொல்லுமா வைப்ரேஷன் அது இதெல்லாம் சொல்கிறாங்களா, அது ரொம்ப நார்மலாக ஜென்ரலான ஒரு வேர்ட் ஆகிடுது. அது வைப் நல்லா இருக்குது அந்த மாதிரி நான் சொல்லாமல் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மாதிரி ஒரு சிலர் வாய்ப்பு இருக்குது, பொதுப்படையாயிடுது.
ஓகே. ஓ, அது நீங்க ஓகே அப்படி புரிஞ்சுக்கிறீங்க. ஒரு வைப் இருக்கு. ஓகே, அது பொதுப்படை ஆயிடுச்சு.
அதனால் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையோட அடிப்படை, நீங்கள் இது வரைக்கும் இதுதான் என் வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் நினச்சது எல்லாமே வந்து வேர்லேருந்து மாறுறோம். அது வந்து எல்லாருமே நிறைய பேர் இங்கே உணர்ந்திருக்காங்க, நான் கூட உணர்ந்திருக்கேன்.
ஓ, அது ஒரு சேலஞ்சு.
ஆமாம்,
நீங்க வந்து வாழ்க்கையே மாறும் அப்படின்னு சொல்றீங்க. இங்க வந்தா உங்க வாழ்க்கைய, அதான் சொல்றேன், அது ஒரு மாற்றத்தை உண்டு செய்யும்.
உங்கள் வாழ்க்கையோட அடிப்படையே மாறும்னு சொல்கிறேன். கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையோட அடிப்படையை வந்து மாறும். சத்குரு சொல்லுவாங்க, அவங்களோட ஸ்பைனோட வேரே வந்து அசைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கிற சக்தி சொல்லுவாங்க.
உங்களோட உங்களுடைய முதுகுத்தண்டையே அசைச்சு பார்க்குற சக்தி.
முதுகுத்தண்டோட அது முதுகுத்தண்டையே அசைக்கிற சக்தி வந்து இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ,
வேரே அசைக்கிற சக்தி இருக்குது அப்படின்னு சத்குரு சொல்லுவாங்க.
பரவாயில்ல. அப்ப நான் கரெக்டா சொல்றேன், முதுகுத்தண்டையினுடைய வேரையே அசைக்கக்கூடிய சக்தி
ஸோ இது எல்லாமே வந்து முதுகுத்தண்டுன்றது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா, யோக முறையில் மேருதண்டான்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து அதனோட வேரே வந்து அசைக்கிறக்கூடிய சக்திங்க, வேர்லேருந்தே ஒரு இது இருக்கும்.
அப்படியான ஒரு இடம் தான் அந்த ஒரு பூமி, ஒரு புண்ணிய பூமி.
தியானலிங்கத்துக்கு இருக்கீங்க.
ஓகே.
இது புண்ணிய பூமியான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக, ஏன்னா நம்ம வந்து வெள்ளையங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கோம், பல யோகிகள் வந்தது இல்லைன்னு சொல்ல முடியாது அதை.
ஆமா, அப்புறம் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்.
பட் தியானலிங்கத்துக்கு அந்த ஒரு இது இருக்குது. பட் நீங்கள் அப்படி இப்படிலாம் ரொம்ப இமேஜின் பண்ணிட்டு அப்படிலாம் ஒன்றும் நான் வர சொல்ல மாட்டேன். பட் நீங்கள் வந்து எளிமையாக இயல்பாக வந்தீங்க அப்படின்னா ஒரு தியானத்தை உணர்றது வாய்ப்பு இருக்குது. தியானத்தை வந்து உங்களுக்குள்ளே உணர்ந்துட்டீங்கன்னா அது மேஜிக் தான். நீங்கள் சொன்னீங்களே ஒரு மேஜிக் இருக்குன்னா கட்டாயமாக தியானம் உணர்ந்தால் அது மேஜிக் தான்.
ரொம்ப நன்றி. ஒரு நல்ல நாள்ல இன்னைக்கு வந்து இதை பத்தி சுத்தி ஈசால என்ன சிறப்புகள்லாம் உண்டு அப்படின்னு ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருந்தீங்க. நிச்சயமா பார்க்குறவங்களுக்கு அது அவங்க வாழ்க்கையை மாற்றுவதற்கான ஒரு உந்து சக்தியை கொடுக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். நன்றி.
நன்றி.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஜோதிடரை தேடி இனிமே நீங்க அலைய வேண்டாம். Astroved.com அஸ்ட்ராலஜினாலே Astroved தாங்க.
கலாட்டாவின் maha shivatri ஈசனுடன் ஓர் இரவு ஈசா யோகா மையத்திலிருந்து powered by Sunland sunflower oil. பிசுபிசுப்பு இல்லாத Sunland refine sunflower oil. Associate sponsor Astrovet, India's number 1 astrology and remedy solution portal.